அவங்க ஒப்பங்காரனா எம்புள்ள இதெல்லாம் பண்ணாது நினைச்சு இப்போ பார்த்தா அவன் போல ஒரு பொண்ணை செஞ்சு கிடக்குறான். அட பாய், இது அரண்மனையா லவ் அரண்மனை? அட பாயில, ஐயோ நான் இது போய் யாருக்கிட்ட சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? ஐயோ
யாரு பார்த்தா எனக்கு
அவன் ஒதுக்கிறாப்பா குடும்படா உங்களுக்கு, சோளம் குடிச்ச குடும்படா உங்களுக்கு. என்னடா லவ் அரண்மனையா இது? நீ லவ் பண்ணியா?
புதுசா கல்யாணம் நம்ம.
டேய் என்ன கல்யாணம்? நீ கல்யாணம் பண்ணியா? உன் தம்பி ஒரு பொண்ணை லவ் பண்ணிங்கிறான்.
டேய், பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டும்.
ஆ டேய் உண்மை தானே சொல்றேன்.
டேய்,
நம்ம அம்மோ பார்த்தோமா?
நீ பாத்திருப்ப, ஆனா அவன் இன்னும் ஏஜ் கூட அட்டன் பண்ணிருக்க மாட்டான்.
ஆ அவன் ஏஜ் அட்டன் பண்ணானே இல்லை, இதை அட்டன் பண்ணிங்கிறான்.
அதை காட்டு.
மோ என்ன என்ன ஓ ஆமா காட்டா வா பின்னாடி வா
ஏய், அத பாத்துன்றல, அத காட்டு பார்க்கலாம். ஆமா, வா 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 வா.
நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களை தப்பு செய்ய போறது தாங்காதே. உங்களை எண்ணி எண்ணி கண்ணு தூங்காதே. மேல மடி மேல பாரு பேலா இடம் ஒரு பேலா.
எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்ன சொல்ல, சொல்ல சொல்ல சொல்ல.
என்னடா இப்படியா?
நான் சொல்ல நானு என்ன குத்து குத்துறாங்க பாரு.
ஆமாண்டா, எம்மா எம்மா உள்ளே வேண்டாம்.
நல்லா இருக்குதுடா.
பாத்தியா என்ன நல்லா இருக்குதுடா, இங்க என்ன நடந்துக்குது நல்லா இருக்குதான்னு சொல்றான். அவன் லவ் பண்ணிட்டீங்கிறான்.
டேய், இந்த காதலை வளரவே விடக்கூடாது.
ஆ
ஐயோ வேணாங்க, அப்படிலாம் பேசாத.
என்ன சொல்கிற? ஏ
என்ன சொல்றேங்க ஐயா?
இது நல்லா வளரட்டும்.
என்னத்துக்கா பாயிண்டா?
கரெக்டான பாயிண்ட் இருக்குது என்கிட்ட.
என்ன கலரா?
ஏ பொறம்போக்கு, அது இல்லடா.
ஆ ஆ ஆ
இப்போ இவங்க சித்தப்பாக்கு என்ன பிடிக்காது?
காதல் பிடிக்காது.
அந்த காதலிக்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொன்னா?
டேய், இருக்குது அவளுக்கு.
அவ்வளோதான், அதனால ஹார்ட் அட்டாக்கில் சேர்த்துருவான்.
ஆ,
ஆ என்ன பண்ணலாம்?
ஏ டாபர்,
சரி ஒன்று செய்யலாமா? இது அப்படியே கொளுத்தி போட்டுக்கலாமா?
எப்படி?
எப்படி?
எப்படின்னா நீ அடுப்பு காட்டு, நீ கட்டு நுந்து, நான் கிருஷ்ணா ஊற்றி நெருப்பி வச்சு எரிஞ்சு கிடக்கு.
நேத்து சீதா இப்ப 4 மாசம் 3 மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா? நேத்து சீதா இப்ப 4 மாசம் 3 மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா? போனா ரோசா போகாத
எம்மா எம்மா உன்னை நான் என்ன சொல்ல, எம்மா எம்மா உன்னை நான் என்ன சொல்ல, சொல்லே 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 அல்லன தாமரை.
உதயா, நாம் இருவரும் இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
என்னங்க? ஆமாங்க.
ஆமா, என்ன?
என்னங்க, எவ்வளவு நாளைக்கு தான் யாருக்கும் தெரியாது இதே மாதிரிதான் காதலித்து லவ் பண்ணிட்டு இருக்கிறது. பாக்குறவங்கள என்ன ஒரு மாதிரி தவறா நினைக்கிறதுக்குள்ள எப்போ இது என்னுடைய கைத்துல நீங்க தாலி கட்ட போறீங்க?
ஓஹோ, ஓ தாலி கட்டெல்லாம் கேட்கிறேன்.
ஆமாங்க.
என் தங்கச்சி திருமணம் முடிந்த பிறகுதான் உன் கழுத்துல நான் தாலி கட்ட முடியும்.
மாப்பிள்ளை பாத்துட்டீங்க உங்க தங்கச்சிக்கு?
இல்ல இல்ல, இதுக்கப்புறம் தான் பார்க்க போறோம்.
இதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்த்து அவங்களுக்கு எப்ப திருமணம் செய்து நம்ம இருவருக்கு எப்ப திருமணம் ஆவறது?
அதனால
அதனால உன்னுடைய தந்தையில போய் எடுத்து சொல்லி நம்ம இருவருடைய காதலை எடுத்து சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வரீங்க நீங்க.
ஓ அப்படியா, சரி, உன் வார்த்தை பிரகாரம் என்னுடைய தண்டோலத்தில் நம்முடைய காதல் எடுத்து சொல்லி திருமண சம்மதத்தோடு நான் வரேன்.
ஆமா. என்னங்க, உன்னுடைய தந்தையில போய் சொன்னாக்கா என்னை ஏத்துப்பாரா உன்னுடைய தந்தை என்ன?
என்ன ஏழ்மையான குடும்பத்தை பிறந்திருந்தாலும் இந்த யார் இந்நாட்டு இளவரசர் நான் எடுத்து சொன்ன என்னுடைய தந்தை தாராளமாக திருமணத்தை செய்து வைப்பார்.
ஆமாங்க, உன்னுடைய வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
அப்படியா?
இருந்தாலும் ஒண்ணு, என்னுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாருங்க.
உனக்கு அண்ணனா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
இதுவரை சொல்லவே இல்லையே.
ஐயோ, உங்களுக்கு தெரியும்னு பாத்துங்க நானு.
ஓஹோ, என்ன
என்னங்க, என்னுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப கோபக்கார அவரு.
கோபக்காரா?
ஐயோ, ஆம்பளைக்கு வர கோவம் அவருக்கு இப்படி வந்துடும் தெரியுமா?
ஆம்பளை, அப்ப ஆண்மகன் கிடையாதா?
ஐயோ, ஆம்பளைனா அப்படி தெரியும், அவரு சின்ன பையனு.
அப்பேற்பட்ட கோபக்காரர்.
ஆமா,
சரி, என்னுடைய தந்தத்தை சம்மதத்தை வாங்கி கொண்டு உன்னையும் உன் அண்ணனும் உன் வீட்டிலே வந்து பார்க்கிறேன்.
சீக்கிரமா வந்துருங்க.
விடிந்தால் வெள்ளிக்கிழமை மனைவி சுட்டுவிடா.
நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதல்
என்னங்க அழுகுது?
பொம்மையின் பூச்சிடா.
ஐயா என்ன ஓடு சத்தமாக்குது எங்க ஐயோ அடிக்காத. அண்ணா அண்ணா வாடா, அண்ணா வாடா, ஐயோ வாடா, அண்ணா வாடா, ஐயோ வாடா, அடிக்காதே, ஐயோ வாடா, அடிக்காத,
அம்மா அடியா, அம்மா அடியா, நான் சொல்றது கேளு, அடிக்காத அம்மா. நான் சொல்றது
டேய் டேய் டேய், இரு இருடா.
என்ன உரைத்தால் தெரியுமா ஐயா?
அவன் தான் ஏதோ கோபத்தை எடுக்க, நீ என்ன பண்ணீங்க? டேய், ஒரு மனைவி அடிக்கிற ஒரு கணவனா நீ?
தம்பி என்ன பண்ண? தந்தையே,
திருமணம் நடந்து ஒரு நாள் கூட அவளை அதுக்குள்ள என்ன உனக்கு கோபம்?
அவள் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா?
அடிக்காத அம்மாவா?
என்ன சொன்னான்?
அவளையே கேட்டிருப்பார்.
இவன் என்னென்னவோ
ஆமா
ஐயோ வானா மா, நான் நடந்தது
மா, ஏன் அடிக்கிற அளவுக்கு என்ன பண்ண? மா, என் தெய்வமே,
பயப்படாது போ.
நான் அவனு கூட பயப்படுறேன், உனக்கு தானே பயப்படுறேன்.
என்ன பண்றது?
ஏன் அவர் என்ன பண்றாரு?
வேற வழி இல்ல.
எங்க எங்கயோ கை வைக்கிறான்.
மா, என்னமாச்சு உனக்கு?
ஏமா கை இருந்தா அது
அவன் ஏன் உன்னை அடிக்கிறான்? என்ன காரணம்?
ஒன்னும் இல்ல மாமா,
ஒண்ணு இல்லாத பேசுங்க
ஒண்ணு இல்லாத பேசுகிறான்.
இல்லையா?
என்னமாச்சு?
எங்க மச்சன சங்கர் இல்ல, அவரு
ஆமா சங்கர், என்னாச்சு?
சொல்ல
ஐயோ, ஏமா என்னமாச்சு அவனுக்கு?
இருப்பா, நீ உக்காரு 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 விடு.
ஏய், சொல்றத பார்த்தா பயமா இருக்குதா?
அவனுக்கு
ஐயா உக்காருங்க ஐயா, அதிர்ச்சியில எழுதுகினாரு.
அடிச்சாலாம் விடு.
அவரு ஒரு பொண்ணு லவ் பண்றாரு, அதை நாங்க பாத்துட்டோம்.
என் மகனா?
ஆமா, அவர்கிட்ட கூட்டு போய் காமிச்சேன்.
அவன் யாரு? அவன் யாரு? என் பிள்ளை, அவனா காதலிக்கிறான்.
நாங்க நான் போய் சொல்றோமா, உன் பெரிய பிள்ளை கேட்டு பாரு, அவர் போய் பார்த்துட்டு மயங்கி வீந்து பல்லு உடஞ்சு போய்க்கிட்டு பாரு.
ஐயோ,
ஆண்டா, ஒரு மேல போயிட்டு இருக்கிறா.
பல்லு வாட்டி மச்சான்
நான் சொல்றேன் அவங்க லவ் பண்றாங்கன்னு நான் சொல்றேன். அவரு இல்லடி அவங்க ஃப்ரெண்டா இருப்பாங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. ஒரே
அதைத்தான் நான் சொன்னேன், இல்லை என்று மறுக்கிறார்.
சரி, கண்ணார காண்பது பொய், காதார கேட்பது பொய், தீர விசாரித்தால் மெய்.
உண்மை.
பேசினே அவரே வராரு பாரு.
அச்சோ புன்னகை என்னும் புன்னகை நீ புன்னகை என்ன சந்தியா, நீ புன்னகை என்ன சந்தியா.
ஆடப்பா, இன்னும் காதுல கேக்குறாட்டுக்கு மாப்பிள்ள.
ஏய் புன்னகை
ஐயோ பொன்னகை ஐயோ பொன்னகை சிந்தாமல் விடாமல் உயிரோடு எப்படி கொண்டு. ஏங்க நீங்க என்ன நடக்குன்னு தெரியாது, நீ பான்னு இது பண்ணிக்கிற.
புன்னகையோடு வரார் இளவரசர்.
என்ன பிரச்சனையா?
அங்க ஒரு பெரிய பிரச்சனை. ரோட்ல எவனோ போய்க்கிறான், பக்கத்து வீட்டு கையில ரோசாப்பு வந்துக்குது, பறிக்க பாத்துக்கிறான்.
சரி.
அதான் ரோசாப்பு யாரு பறிக்க பார்த்து யாருன்னு ஒரு சண்டை.
ரோசாப்பு யார் தான் இருக்கு? அந்த வீட்டுக்காரர் தான் இருக்கும்.
ஐயோ ரோசாப்பும் தெரியல, அவனும் தெரியல, யாருன்னு பிரச்சனை. ஒரு கோயப்பமாக்குது.
யாருன்னே தெரியல.
போ போ தெரியும் போ.
சொல்றதே குழப்பமா தான் இருக்குது. என்ன எல்லாம் இருக்கு அப்பா?
டேய் சங்கர், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு?
சந்தோஷமா வந்து பைத்தியம் பிடிச்சிருச்சான்.
அது அத்தான் கேட்பாங்க அப்பாலாம்.
சரி அப்பா, அவங்க யாரு?
கோபப்படாது சொல்லுங்க.
அவங்க யாரா? அவ யார் தெரியுமா?
யாருப்பா?
அண்ணிடா.
அண்ணியா?
உனது அண்ணன் தவறான வழி சென்றால் அவனுக்கு திருமணத்தை யாருக்குமே தெரிய முடித்து விட்டேன்.
திருமணமே முடிஞ்ச அண்ணி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன வணக்கம் வணக்கம்ட்டு போறாங்க?
அண்ணி வணக்கலாம் பின்னாடி தான்.
சரி வீடு.
டாய், அதை விடு.
என்னப்பா
உனது அண்ணனின் அண்ணன் உறுப்பல் உண்மையா?
என்ன
ஏதோ ஒரு ஏழை பெண்ணை காதலிக்கிறதா?
அதான் அந்த பொண்ணு தான் ரோசா பறிக்க பார்த்தது நீ, அதை தான் சொன்னேன்.
இதுதான் சொல்ல வந்தியா?
ஆமா மறைமுகமா சொன்னேன் போ.
அப்பா அண்ணாண்ணியே சொல்லிட்டாங்களா?
ஆமாண்டா.
சொல்லிட்டாங்க.
அப்பா அண்ணாண்ணி சொல்வது அனைத்து உண்மைதானப்பா?
ஐயோ
அடா பாவிகளே, ஐயோ
என்ன உங்க அரண்மனை லவ் பண்ணி இருந்தா லூஸ் பண்ணி
யப்பா பயங்கரமா நடக்குது.
என் குடும்பமான மேல போகுது.
தெரியலப்பா.
பிள்ளையானவன் டேய், அவன் தான் ஏதோ தவறான வழி சென்றால் திருமணத்தை முடித்து
நீ தான் போய்ங்கிறீங்க.
ஒரு புள்ளியா ஓடுது.
விடிந்தால் வெள்ளிக்கிழமை மணிமூடு சுட்டு வரானா மணக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன். யாராவது ஒரு நல்ல பெண்ணை பார்த்து மனம் முடிச்சுக்கிறானா? யாரோ ஒரு ஏழை பெண்.
அப்பா, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணுக்கு எனக்கு காதல் வந்து விட்டது. இரு மனமும் ஒருமனதாகி விட்டது. அடுத்தது என்ன? திருமணம் தானே, நடத்தி வைங்கப்பா.
இந்த தந்தையின் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கும் அவளுக்கும் திருமணம்
ஐயா,
நிஜமா ஐயா,
நடக்காதா?
அப்பாலாம் அப்புறம் சொல்லுவாங்க, நீ எதனா சொல்லிட்டு போ.
அவர் என்ன சொல்வது? நான் சொல்றேன் பார், என் உடம்புல கடைசி ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் அந்த பெண்ணை தான் காதலிப்பா, அந்த பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்ளு.
சூப்பர்.
இது
என் உடம்புல ரத்தம் இருக்கிற வரைக்கும் அவங்க கல்யாணத்தை நான் 5 முறை மாத்தி மாத்தி சாப்பிடுவேன்.
கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு நினைச்சா கல்யாணத்துல சாப்பிடுவான்.
ஐயா ஐயா ஓ
கல்யாணத்துல சாப்பியா கல்யாணமே நடக்க கூடாது என்று என்னடா இப்படி சொன்ன, இப்படி நடந்து விட்டது.
சரி, அதை விடு. நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் அந்த கேங்க சாவும் இல்ல அந்த பையன் கூட பையன் சாவான்னு பார்த்தேன்.
யாரோ
இது போல யாராவது செத்துருந்தா நம்ம தான் மாட்டிக்கின்னு இருப்போம்.
எப்படி சொல்ற?
ஆமா, அரண்மனை செத்தா என்ன ஆகும்? நீங்க விலைக்கு விடாது என்ன பண்ணுவீங்க? நீங்க போட்டு நம்மளே கேட்பாங்க.
ஓ, இப்படி இல்லாம கிராஸா கேள்வி கேட்பானுங்க.
சாவாதுக்கு தான் நல்லது. கிராஸா எல்லாம் கோண கோணையா கேட்பாங்க. நீ அதை விடு, இது போல இதுதான் நல்லது. இது அப்படியே விடக்கூடாது, நம்ம இன்னும் வளர் விட்டுக்கினே இருக்கணும்.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
இது அப்படியே விட்டுக்கூடாது, மண்ணுக்கு நொஞ்சுடணும். வாங்க பார்க்கலாம் அடுத்த வேலை. Come on come on.
அதுக்கு என்ன திரும்ப அடுப்பு தான் காட்டணுமா?
யா பின்ன அடுப்பு காட்டாதா? நீ கட்ட நுஞ்சிக்கினே எத்தினே கிடக்கணும்.
சரி, சொரூபத்துல கில்லாடி வா.
முடியா
நானும் இளவரசியும் தவறு செய்து விட்டோம். மன்னரை பார்க்க வேண்டும். மன்னரை பார்த்துவிட்டு திருமணத்திற்கு சம்மதம் பெற வேண்டும். மன்னர் எங்கே சென்றிருப்பார்? மன்னா, மன்னா.
பாருங்களே, சத்தியமா சொல்றேன், இந்த அரண்மனை கிடையாது, லவ் அரண்மனை. அதாவது லவ் பண்ணி தின்னீங்களா? என்னடா பாருங்களே இது? இப்பதான் ஒண்ணு லவ் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணு லவ் பண்ணிச்சு, இது வேற. ஐயோ எனக்கு மூளை குழம்பு.
நாணமோ இந்த நாணமோ இந்த ஜாடை தோட்டத்து பூவி.
எங்க உட்காருங்க?
தானே மனு உன் சத்தியமா சொல்றேன், உன் அரண்மனை லவ் அரண்மனை சொன புடிச்சு குடும்பம். என்னடா இசுக்கார இருக்கு எப்ப பார்த்தாலும்?
என்னடா சொல்ற?
என்ன நான் மண்டலா தெரியலையா?
தெரியல.
எப்படி என்ன வாட்டுமா சொல்றேன் பாரு. என்ன இந்த அரண்மனை என்ன நடக்குது? நீ லவ் பண்ணியா? சரி விடு, உன் தம்பி லவ் பண்ணானா? இப்போ உன் தங்கச்சி ஒரு பையன் லவ் பண்றான்.
அவன் அப்பன் மாதிரி லூஸ் ஆயிட்டான்.
டேய், பொய்யை சொன்னால பொருந்து சொல்ல வேண்டாம்.
என்ன?
என் தங்கையே, அதோ இருக்கிற தார் மாதிரி அவனை போய் காதலிக்கிறேன்னு காதலிக்க மாட்டான்டா.
ஆ
டேய், அவளை வந்து அவனாவது காதலிப்பாது.
யா, என்னம்மா சொல்ற?
இல்ல அவனெல்லாம் கருப்பா இருப்பான் என் நாத்தனாரு.
ஆ
அவனை யாரும் லவ் பண்ண மாட்டாங்க. அவளே போய் லவ் சொன்னா கூட.
அப்படி நீ அதெல்லாம் நினைக்கூடாது, அதெல்லாம் நினைக்கூடாது.
ஏன்?
இந்த லவ்வுக்கு இது பாரு, அவன் நல்லவனா கெட்டவனா கருப்பாகிறான் சிவப்பாகிறான் எதுவுமே தெரியாது, லவ்வுக்குன்னு வந்துருவான். ஏன்னா லவ் அது உனக்கு தெரியாது. இப்போதான் ஒருத்தன் பேச்சு போயிங்கிறான், இலவசமா நான் லவ் பண்றேன், அதனால மன்னர்கிட்ட போய் பொண்ணு கேட்க போறேன், கொடுத்தா கல்யாணம் பண்ணி போறேன்னு சொல்லிட்டு உங்க அப்பா இருக்கிறாரு பாரு, அந்த அறைக்கு நேரா போயிங்கிற அரண்மனைக்கு.
என்னவா?
அவன் போனான்னா எதனா நந்துரும்.
நீ பார்த்த, அவன் சொன்னதை கேட்ட, டேய் போன திட்டத்தை.
நான் பார்த்தேங்க. ஆமா, இதெல்லாம் பிளான் பண்ணுவோம். Come on come on come on come on come on come on. ஓடு.